ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் மாட்டுப் பொங்கல். இன்னைக்கு காலையில் நான் என்னோடய ஃபேமிலிஸ் வெளியே போயிட்டு இருந்தோம். அப்போதைக்கு நான் எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன், அம்மா இன்னைக்கு மாட்டு பொங்கல் தானேன்னு. அவங்க சொன்னாங்க ஆமான்னு. நான் கேட்டேன், அப்போ ஏன் ரோட்டில் இருக்க மாடு எல்லாத்துக்கும் புளிப்பாட்டி அலங்காரம் பண்ணாமல் வச்சுருக்காங்கன்னு கேட்டேன். இல்லைம்மா, கிராமத்தில் உள்ளவங்க தான் மாட்டை புழுப்பாட்டி அலங்காரம் பண்ணி சாமி கும்பிடுவாங்க, ஆனால் சென்னையில் கும்பிட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நான் கேட்டேன், என்னம்மா சொல்கிறேன்னு. அம்மா சொன்னாங்க, சென்னையில் கொஞ்சம் பேர் மாடு எனக்கு பிடிக்கும் அந்த மாதிரி மாட்டு வளர்க்குறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் மாட்டை புல்பாட்டி அலங்காரம் பண்ணி சாமி கும்பிடுவாங்க, மற்றபடி யாருமே சென்னையில் கும்பிட மாட்டாங்கன்னு சொன்னாங்களாம். அதுக்கு நான் சொன்னேன், அப்போது இப்போ போய் மாட்டுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதை கடையில் போய் வாங்கிட்டு வந்து மாட்டுக்கு அந்த பட்டு துண்டெல்லாம் வாங்கிட்டு வந்து அலங்காரம் பண்ணி நம்மளும் சாமி கும்பிடுவோம்னு நான் சொன்னேன். சரிம்மான்னு சொல்லிட்டு அப்படியே எங்கள் அப்பா வண்டியை ஓட்டிக்கிட்டு அந்த கடைக்கு கூட்டு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து மாட்டுக்கு அலங்காரம் பண்ணி வச்சு ரோட்டில் இருந்த ஒரு 4 மாட்டுக்கு சாதம்லாம் போட்டு நாங்கள் சாமி கும்பிட்டோம். இப்போ இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நான் வந்து மாட்டு பொங்கல் கும்பிட்ட மாதிரி நீங்களும் கும்பிடுங்க. எனக்கு மாடெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அதே போல் மற்ற விலங்குகளும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நானும் கும்பிட்டேன். அப்படி எனக்கு பிடிக்காம இருந்தாலும் கும்பிடுவேன் நான். ஏன்னா மாட்டு பொங்கல் என்றது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருது. அந்த ஒரு தடவையாச்சும் நீங்கள் அந்த மாட்டை அலங்காரம் பண்ணி அதுக்கு பொட்டு வச்சு அதுக்கு பட்டு துண்டு வாங்கி கட்டி அதுக்கு சாமி கும்பிடுங்க. எனக்கு நான் உங்ககிட்ட சொல்லணும் போல் இருந்துச்சு சொன்னேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்து கபடியும் தொட்டுங்க. பாய் பாய்.